அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Thirumavalavan அவர்கள் என்றால் அவர் சாதிய கட்சி தலைவர் தான், தலித்துகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்தான் போராட வேண்டும் அப்படி என்று ஒரு முத்திரையை அவர் மேல் குத்த பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தலித்துகளுக்கு துரோகம் செய்கிறார் Thirumavalavan அப்படி என்று இன்னொரு முத்திரையையும் குத்த பார்க்கிறார்கள். இந்த பாஜக RSS Sangh Parivar கூட்டத்தில் இணைந்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வம் இல்லாமல் ஆனால் தங்களை அதிமுகவின் அடிமை என்று கூறிக்கொண்டு இந்த டிவி விவாதங்கள்ல வந்து அமர்ந்து கொண்டு பேசுகிற மேல்மாடி மூளையை கருக்கி வைத்து விட்டு, ஒருவேளை பிறக்கும் போதே மூளை இல்லையா அப்படின்றதும் நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. அந்த மாதிரி அதாவது குண்டக்க மண்டக்க ஏதாவது பேசிட்டு திருப்பி அந்த இடத்துல பகிரங்கமாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போனாலும் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா வந்து உட்காந்து மீண்டும் அசிங்கப்படுறதுல சேலம் மணிகண்டன், இந்த பொங்கலூர் மணிகண்டன், இந்த அக்னீஸ்வரன் இவர்கள்லாம் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள். இவங்களுக்கு என்னன்னா அன்னைக்கு கூவுறதுக்கு அவங்களுக்கு வாய்தாவுக்கு ஃபீஸ்ன்ற மாதிரி அவங்க பேசுற பேச்சு எல்லாமே அறிவுபூர்வமானதாக இருக்காது. எல்லாம் அதிமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டுகிற வேலையை செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அப்படி அவர்கள் பல விஷயங்களை பேசும்போது இப்போ சமீபத்துல இந்த அக்னீஸ்வரன் என்பவர் வந்து ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு உயர் பதவியில் அரசு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர் வந்து நான் அரசியலுக்கு வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும் போது, எங்க அரசியல் வந்து ரொம்ப மோசமானது, நல்லவங்க நீங்க இங்க அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாகவும் அதை கேட்டு அவர் வந்து அரசியலுக்கு வராம போயிட்டாரு அப்படின்னு அக்னீஸ்வரன் ஊத Senthilvel அவர்கள் திருப்பி எடுத்து அடிச்சார். என்னன்னா அப்போ அரசியல் அவ்வளவு அயோக்கியத்தனம் வாய்ந்தது, நேர்மைத்தனம் அற்றது என்றால் எம்ஜிஆர் யார் அப்படின்னு அக்னீஸ்வரன் கிட்டேயே அவர் பால திருப்பி போட அப்படியே மூஞ்சி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வெக்கப்பட்டு தூக்கு மாட்டிவாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. இப்படி இருக்கிற இந்த கூட்டம் தான் என்ன பண்ணிருக்குன்னா, இந்த பொங்கலூர் மணிகண்டன் என்ற நபர் இவர் என்ன பண்றாரு, தலித்துகளுடைய அந்த போராட்டங்களுக்கு திருமாதான் போக வேண்டும், அவர்தான் போராட வேண்டும். அப்படிப்பட்ட அவர் இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்துல அவங்களை கைவிட்டுட்டாரு, அவர்களுக்காக போராடவில்லை அப்படின்னு சொன்னார். நான் இதுல என்ன சம்பவம் நடந்ததோ அதை அப்படியே அந்த வீடியோவை உங்களுக்கு நான் போட்டும் காட்டுறேன். அதாவது Senthilvel அவர்கள் அந்த இடத்துலதான் ரொம்ப அழகாக சொன்னார், உங்க பொது புத்தி என்னைக்கு மாறப்போகுது? Thirumavalavan அவர்கள் தலித் மக்களுக்காக போராட வேண்டும் என்பது சரி, அவர் வந்ததின் நோக்கமே அதுதான். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்குமுறைக்கு ஆளான மக்களுக்காக போராட வேண்டும் என்றுதான் தன்னுடைய அரசு வேலையை கூட துறந்துவிட்டு இந்த மக்கள் போராட்ட களத்தில் 10 ஆண்டு காலம் போராடி அதற்கு பின் தான் வாக்கு அரசியலுக்கே வருகிறார். அவர் தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கும் சேர்த்துதான் போராடுறார். ஆனா ஒரு வட்டத்துக்குள்ள திருமா அவர்களை சுருக்கி அது எப்படி அவரை தலித் மக்களுக்கான தலைவர்னு நீங்க முத்திரை குத்த முடியும்? உங்க பொது புத்தியில இதெல்லாம் உரைக்கவே உரைக்காதா அப்படின்னு பார்த்தா Edappadipalanisamy அவர்களை நாங்கள் என்னவென்று சொல்லுவது? அவர் கொங்கு வேளாள கவுண்டர் என்று நாங்கள் வந்து சொல்லலாமா? அப்படி Edappadipalanisamy அவர்களை சாதிய தலைவராகவா பாக்குறாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக தானே பாக்குறாங்க. அவர் தவந்து போனாரோ நவுந்து போனாரோ அவருடைய பதவி பொதுச் செயலாளர் பதவி. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இப்படி வன்மத்தை கக்கலாம் அப்படி என்று Senthilvel அவர்கள் அவர் வந்து ஒரு காட்டு காட்டியிருக்காரு.
பாதிக்கப்படுவது உண்மையிலேயே எப்படி பண்ணாங்கன்னு தெரியும். உண்மைன்னு சொன்னா பட்டியலினத்து மக்கள் தான் அதிகமா இருக்காங்க அதுல கூட. ஆனா அதையும் சகித்துக் கொண்டு Vck மௌனம் காக்குது என்று சொன்னால் அங்கே வெற்றி மட்டும் முக்கியம் ஒழிய உங்களுக்கு தன்னுடைய சமுதாயம் நீங்க யாரை வைத்து அரசியல் பண்ணீங்களோ அவர்கள் மீது அக்கறை இல்லையே. அப்போ இது போன்ற கேள்வி வருது இல்லைங்களா?
முதல்ல ஒரு விஷயத்தை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். பொது புத்தியில ஒரு பார்வை இருக்குது. யாரை வைத்து அவர் அரசியல் செய்கிறாரோ அந்த Thirumavalavan அவர்களுக்காக நிற்கவில்லை. நான் என்ன கேட்கிறேன், மரியாதைக்குரிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை நான் அஇஅதிமுக பொதுச் செயலாளராகத்தான் பார்க்கிறேன், அவரை எதிர்க்கட்சி தலைவராகத்தான் பார்க்கிறேன். அவர்கிட்ட எனக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அவர் வெறும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகத்திற்கான தலைவர் நான் சொன்னா இவங்க ஏத்துப்பாங்களா? நீங்க ஏன் Thirumavalavan திருப்பி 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 ஒரு பட்டியல் சமூக தலைவராக மட்டுமே பாக்குறீங்க? அவர் எல்லா சமூகத்துக்கும் போறார் இல்லையா? ஏன் Thirumavalavan தான் கேட்கணுமா? Thirumavalavan மூன்றாவது நாளே அங்க வந்து உட்கார்ந்தாரு. Thirumavalavan அங்க உட்கார்ந்து இருந்தபோது நீங்க எங்க இருந்தீங்க சொல்லட்டுமா? அது வேற சர்ச்சையை ஏற்படுத்திடும். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஏன் போய் பாத்தீங்களா?
சமீப காலமாக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணிக்கு வந்துவிடும் என்கிற நற்பாசையில் மணப்பால் குடித்த Edappadipalanisamy அவர்கள் எவ்வளவு முட்டி போட்டு பார்த்தால் முடியவில்லை. இதை அழகாக அண்ணன் திருமா அவர்களுடைய பிறந்த நாள் மேடையில் கவிஞர் விவேகா அவர்கள் மிகச் சிறப்பாக கவிதையாக சொல்லியிருப்பார். இரட்டை இலை எத்தனையோ முறை முட்டி போட்டு பார்த்தும் முடியவில்லை, காரணம் உங்கள் உதிரத்தில் ஓடுவது இரட்டமலை அவர்களுடைய ரத்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். அதாவது சமூக நீதி, சுயமரியாதை, மக்கள் விடுதலை இதை முன்னெடுக்கிற ஒரு தலைவர் ஒரு அடிமையோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை அப்படி என்கிற ஒரு நிலைதான். அடிமையோடு கூட்டணி வைப்பதற்கு எந்த விதத்திலும் வாய்ப்பு இல்லை அப்படி என்பதை அண்ணன் திருமா அவர்கள் கொள்கையோடு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது நீங்க நெஞ்சு நிமித்திக்கிட்டு பாஜகவை விட்டு வெளியே வாருங்கள், தனித்து நில்லுங்கள், தனித்துவமாக செயல்படுங்கள் அப்படின்னு பலமுறை அறிவுரையும் சொல்லி பார்த்தாச்சு. ஆனாலும் Edappadipalanisamy அவர்கள் அவருடைய நலனுக்காக மக்களை அடகு வைப்பது, அவர் அடமானம் வச்சதுக்கு அண்ணன் திருமா எப்படி பொறுப்பாக முடியும்? திருமா அவர்கள் கூட்டணிக்கு வரல அப்படி என்ற ஒரு காண்ட்ல இந்த விவாதங்களில் வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த ஊதுற வேலை இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் பார்த்து ஊதுங்க. எவ்வளவு கேவலமான புத்தி. தலித் மக்களுக்கு தலித் தலைவர்களே தான் போராட வேண்டும் என்றால் அப்போ தலித் மக்களுக்கு அவங்களுடைய வாக்குகளை வாங்குகிற நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்க அவங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டீங்களா? அவங்களுக்காக போராட்ட களத்துக்கு போக மாட்டீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் போராட்டம் அறிவித்த அடுத்த 5வது நாளே போகிறார். விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக தூய்மை பணியாளர்களுக்கான அந்த பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் அதாவது சட்டமன்றத்திலேயே முதல்வர் முன்னிலையில் கோரிக்கையை வைக்கிறார். இதெல்லாம் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடப்பதற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்த முன்னெடுப்பு. தலித்துகளுடைய வாக்கு தேவை, தலித்துகளுடைய தங்களுக்கு பேனர் வைக்க, மாநாட்டுக்கு வர, பொதுக்கூட்டத்துக்கு வர பட்டியல் இன மக்கள் தேவை, பிற்படுத்தப்பட்ட மக்கள் தேவை. ஆனால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம்னு வந்தா அங்க அண்ணன் திருமா தான் போய் போராடணும். இவங்க வரமாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு களை புடுங்குற வேலை இருக்கும், இவங்க போயிடுவாங்க.
இதுல குறிப்பா சொல்லணும்னா அரிப்புக்கு சொரிந்து கொள்கிற திரு மணி அவர்கள் மூத்த பத்திரிகையாளர். அதாவது அவருடைய வீடியோக்கள்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்கும். அதாவது ஒரே நாள்ல அதாவது 2 சேனலுக்கு வீடியோ கொடுப்பாரு, பேட்டி கொடுப்பாரு. அதுல அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி வேணாலும் சொல்லுவார். சில நேரங்கள்ல அவருடைய அரிப்புக்கு ஏற்ற மாதிரி அவர் சொரிஞ்சிப்பார். மணி அவர்கள்கிட்ட கேட்கறது என்னன்னா, உங்க அரிப்புக்கு தனியா போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு சொரிஞ்சுக்குங்க. பொதுவெளியில் பேசும்போது விஜய் அவர்களுடைய கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகள் அப்படியே போகிறது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 0.98, அதாவது 1% வாக்கு தான் இருக்கு. அவர்கள் ஒன்றும் பெருசா வளர்ச்சி அடையல. இப்படியெல்லாம் என்று ஒரு பிதற்றல். மணி வந்து அவர் மூத்த பத்திரிகையாளர் சொல்லிப்பாரு. ஆனா எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பீத்த பத்திரிகையாளர். மேல்மாடி அவருக்கு சுத்தமாக காலி. அதாவது அண்ணன் திருமாவினுடைய கொள்கை என்னன்னு தெரியும், சித்தாந்தம் என்னன்னு தெரியும், அவருடைய போராட்டம் எதை நோக்கின்னு தெரியும். நீங்க ரொம்ப நேர்மையாளராக இருந்தால், நீங்க வந்து அதாவது அறிவுபூர்வமாக பேசுறதா இருந்தா அதிமுகவில் ஆரம்பித்து திமுகவை வந்து தொட்டு முடித்து அண்ணன் திருமாவின் கருத்துக்கு நீங்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டும். அதிமுக ஆட்சி காலத்தில் 10 மண்டலங்களை அதாவது தனியார் மயமாக்கிவிட்டு திமுக ஆட்சியில் 2 மண்டலங்களை தனியார் மயமாக்கும் போது அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் குரல் கொடுக்கவில்லை, தலித்து மக்களை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் மணி அவர்களே. அண்ணன் திருமா அவருடைய போராட்டம், அவருடைய நிலைப்பாடா அவர் சொல்லியிருக்கார். அதாவது அரசு வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான பணி பாதுகாப்பு வேண்டும், அவர்களுக்கான ஊதியத்தில் எந்தவித குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் போராட்டம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த மக்களுக்கு நம்பிக்கையும் கொடுத்திருக்கார். அவருடைய கருத்து என்னன்னா, நம்ம இப்படியே இந்த அதாவது ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் வந்து குப்பை அள்ளுகிற வேலை, சாக்கடை அள்ளுகிற வேலை, மலம் அள்ளுகிற வேலை, இதை மட்டுமே செய்து கொண்டு இருக்கக்கூடாது. இதை விட உங்களுடைய எதிர்கால இளைய சமூகத்தை, உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து இதைவிட பெரிய அரசு வேலைக்கு அவர்கள் போக வேண்டும் அப்படி என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய நோக்கம், இலக்கு. அதை மனதில் வைத்துதான் அண்ணன் திருமா அவர்கள் பேசியும் இருப்பார். ஆரம்ப கட்டத்தில் அண்ணன் திருமா அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்ப்புகள் பல வந்தாலும் தற்போது பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருமா அவர்கள் பேசியது எங்களுக்கு சரியாகத்தான் படுகிறது, அவருடைய பேச்சு இன்றைக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது என்றால் கூட இன்றிலிருந்து அதை செயல்படுத்தினால்தான் எதிர்காலத்தில் இந்த நிலை உருவாகும். அப்போ குப்பாள்ற வேலையை குப்பாள்ற ஒரு கூட்டமே செய்யக்கூடாது, ஒரு சமூகமே செய்யக்கூடாது அப்படி என்பதை, அதாவது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த சமூகங்கள் இந்த வேலைக்கு மட்டும்தான் லாயக்கு அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அங்க பல IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், நீதி அரசர்கள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பல பேராசிரியர்கள் பல பேர் உள்ள இருக்கான். அவனை எல்லாம் நம்ம எதிர்காலத்துல படிக்க வச்சு மேல கொண்டு வரணுன்றதுதான் அண்ணன் திருமாவினுடைய அந்த நோக்கமாக இருந்தது. அந்த நோக்கத்தின் வெளிப்பாடு தான் அந்த பேச்சு அப்படின்னு பல பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளவு பேருக்கு புரிந்தது. மூத்த பத்திரிகையாளர் அதாவது மணி அவர்களுக்கு எப்படி புரியாம போச்சுன்னு தெரியல. ஆனா இவருக்கு என்ன இதே வேலைன்னா, இவரே பேட்டி கொடுத்துருவாரு. இவரே பேட்டி கொடுத்துட்டு அது 2-3 நாள்ல அப்படியே திசை மாறி அது மாறும்போது அதே இன்னொரு யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு நானும் என் அரிப்புக்கு கொஞ்சம் சொரிஞ்சுக்கிட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டு போயிடுவார். வரவன் போறவெல்லாம் வாய்க்கு வந்ததை வாந்தி எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய வன்மத்தை அண்ணன் திருமாமேல் ஏன் கொட்டுகிறீர்கள்?
அண்ணன் திருமா முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராட்ட களத்தில் குதித்த அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு எல்லா மக்களையும் அரவணைத்து எல்லோருக்கும் தலைவராக, எல்லோருக்கும் போராடுகிற ஒரு போராளியாக தன்னுடைய வளர்ச்சியும் சரி, அவர் எதிர்கால தலைவர்களையும் சரி அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அண்ணன் திருமாவை ஒரு சாதிய வட்டத்துக்குள் சுருக்க நினைப்பது இவர்களுடைய பொது புத்திக்கு ஒவ்வாத ஒரு சிந்தனைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் இதை சமூகத்தில் விதைக்க வேண்டும். Thirumavalavan என்றால் அவர் சாதிய தலைவர் அப்படி என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த சமூகம் ஒருபோதும் பலியாகாது. காரணம், அதாவது அண்ணன் திருமா அவர்களை தலித் மக்களை விட மற்ற சமூக மக்கள் ரொம்ப அழகா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு இப்ப பல இடங்கள்ல தெரியுது. உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று கேட்டால் உடனடியாக Thirumavalavan அவர்கள் என்று சட்டென்று சிறிதும் யோசிக்காமல் சொல்லுகிற அந்த காலம் வந்துவிட்டது. அவங்கள என்ன நீங்க பட்டுன்னு சொல்றீங்கன்னு கேட்டா, எங்களுக்கு அரசியலில் வழிகாட்டி தலைவர் என்றால், அதாவது பொய் பேசாத நேர்மையாக பேசுகிற தலைவன் என்றால் அது Thirumavalavan தான் அப்படின்னு டக்கு டக்குன்னு பதில் வருது. அடுத்ததா ஒரு லாக் பண்றான், நீங்க பட்டியல் சமூகமா தலித்தனமா அருந்ததியரான்னு கேட்கும்போது அவங்க இருந்து வர பதில் தான் இவனுக்கு இன்னும் பெரிய ஷாக்கா இருக்கு. என்னன்னா, நாங்கள் வன்னியர் சமூகம், அப்படி இல்லை என்றால் நாடார் சமூகம், அப்படி இல்லை என்றால் தேவர் சமூகம், அப்படி என்று இந்த இளைய சமூகம் அண்ணன் திருமாவை தங்களுடைய பொது தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வலி வேதனை தாங்காமல் தான் இந்த அக்னீஸ்வரன், மணிகண்டன் போன்ற மேல் மாடி காலியாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள்லாம் அவர்களுடைய வன்மத்தை வாந்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமா ஒரு சிறந்த தலைவர் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அதனாலதான் Senthilvel அவர்கள் வச்சு செஞ்சு விட்டு இருக்கார். அண்ணன் திருமாவுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை பிறந்த நாள் விழா எடுப்பதே இவங்களுக்கு பின்னாடி பேக்ல எரியுதுன்னா, அப்போ அண்ணன் திருமாவுக்கு தினம் தினம் பிறந்த நாள் விழா எடுத்தால் இவர்கள்லாம் வயிறு எரிஞ்சு பேக் எரிஞ்சே முடிஞ்சு போயிடுவானுங்க. அப்போ இவனுங்களை முடிக்கிறதுக்கு இதுதான் சிறந்த வழி. அண்ணன் திருமாவுக்கு அவருடைய பிறந்த நாளை குறைந்தபட்சம் ஒரு மாதமாவது கொண்டாடணும். அப்படி இருக்கும்போது யூடியூப் புரூட்டஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அதை முன்னெடுத்து தலைவரிடத்தில் அனுமதி கேட்டு எல்லோரும் சேர்ந்து அண்ணன் திருமாவுக்கு மீண்டும் ஒரு முறை பிறந்த நாள் விழா எடுக்க போகிறோம் அப்படின்னு. அதை கேட்கும் போது என்னன்னா, எப்பேற்பட்ட தலைவனாக இருந்தால் ஒரு தலைவனை ஒருவன் தாழ்த்தி பதிவிடும் போது பேசும்போது சாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் முதல் ஆளாக வந்து நின்று எங்கள் தலைவர் Thirumavalavan அவர்கள், எங்கள் அண்ணன் Thirumavalavan அவர்கள், அவரை யார் படித்தாலும் அசிங்கப்படுத்த நினைத்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம், கண்டிப்போம். உங்களை அதாவது அந்த அன்போடு பாசத்தோடு முன்வந்து நிற்கிற அந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது எவ்வளவுதான் எத்தனை பேர் தான் எப்படி உருட்டினாலும் வயிறெறிஞ்சு பேசினாலும் ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் தற்கொலை முயற்சிக்கே போனாலும் சரி, அண்ணன் திருமாவின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அறிவு உள்ளவர்கள், மெத்த படித்தவர்கள், சமூகத்தில் அதாவது மாற்றம் நிகழ வேண்டும் நினைக்கிற நல்ல உள்ளங்கள் அண்ணன் திருமாவை தலைமையாக ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்கியதில்லை, தயக்கம் காட்டப் போவதும் இல்லை. அப்படி இருக்கும்போது இது போல அல்லு சில்லுகள்லாம் வந்து பேசுறதால அண்ணன் திருமா ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தின் தலைவராக மட்டும் நின்று போக மாட்டார். அவருடைய இலக்கு, எண்ணம் எல்லாம் கழுகு பார்வையை விட மிக உயரத்தில் இருக்கிறது. அவர் மிகச்சிறந்த ஆளுமையாகவும் இருக்கிறார். அவரை பேச்சிலும் சரி பண்பிலும் சரி மிஞ்ச ஒருவர் இந்த மண்ணில் இப்போதைக்கு இல்லை என்பதுதான் தமிழ் மண்ணில் வாழ்கிற தமிழர்களுடைய எண்ணம். நீங்க எப்படி பார்த்தாலும் அண்ணன் திருமாவை தனிமைப்படுத்துவதற்கு பல விஷயங்கள் பல பின்னாடி இருந்து நிறைய வேலை நடக்குது. அதுக்கு ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் பலியாகிவிடக் கூடாது. அவர்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் விழிப்போடு இருந்து அண்ணன் திருமாவுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆக்சிஜனாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அவரை பழித்தால் எதிர்த்தால் அவர்களோடு சண்டமாரதம் செய்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க. அந்த வழியில் வழித்தோன்றலாக வந்து இந்த மண்ணில் போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவின் புகழ் என்றைக்கும் ஓங்குக என்று சொல்லி, சல்லி பசங்க பேச்சு விடிஞ்சா போச்சு, அதுபோல அண்ணன் திருமாவை எதிர்க்கிறவர்கள் எல்லாம் ஒரு நாள் அண்ணன் திருமாவிடமே சரணாகதி அடைவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.